வீண் பொறாமை. பஞ்சு சாஸ்திரி ராமநாதன் என்ற பையனை தன் வீட்டில் வைத்து வளர்த்து வந்தார். ராமநாதன் அந்த வீட்டில் வேலைக்காரனாக வளர்ந்தான். படிப்பு இல்லை. ஆனால் சாஸ்திரிக்கு ஒரு மகன் இருந்தான். அவன் பேர் கிட்டு. அவன் எல்லா சாஸ்திரங்களும் கற்றவனாக இருந்தான். ராமநாதன் சித்திரம் தீட்டுவதில் வல்லவன். ஒரு முறை ஜமீன்தாரரின் பிறந்த நாளின் போது சாஸ்திரி தன் மகனை மற்றும் ராமநாதனையும் அழைத்து சென்றார். ஜமீன்தாரும் எல்லாருடனும் பேசி அவர்களிடம் அடையாளமாக நீலப்பூவை கொடுத்து மறுநாள் வந்து பரிசு வாங்கிக் கொள்ளுங்கள் என்று கூறினார். கிட்டுவுக்கு மட்டும் நீல நிற பூ கிடைக்காமல் சிவப்பு நிற பூ கிடைத்தது. இதை கண்டு சாஸ்திரி பொறாமை கொண்டு அந்த பூவை வாங்கி கிட்டுவிடம் கொடுத்து விட்டார். ராமநாதனிடம் நீல நிற பூவை கொடுத்தார். மறுநாள் கிட்டு சிவப்பு நிற பூவோடு ஜமீன்தார் வீட்டிற்கு போனான். அதை கண்டதும் திவான் அவனுக்கு பன்னிரண்டு சவுக்கடிகள் கொடுத்து அனுப்பினார். நீல நிற பூ கொண்டு சென்ற ராமநாதனுக்கு நூறு பொற்காசுகள் கிடைத்தன. படிப்பில்லாத ராமநாதன் ஜமீன்தாரரிடம் தன் ஓவியங்களை காட்டி பேசிய போது மரியாதை இல்லாமல் பேசினானாம். அதற்காகவே அவனுக்கு சிவப்பு நிற பூவை கொடுத்தாராம் ஜமீன்தார். ஆனால் அந்த தண்டனை இப்பொழுது கிட்டுவுக்கு கிடைத்துவிட்டது. வீணாக பொறாமை கொள்ளக்கூடாது. நன்றி, வணக்கம்.